ஹாய் ஹலோ மக்களே, K P S easy garden அன்பு வணக்கம். நான் இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக Ragi koozh எப்படி செய்கிறதுன்னு காமிக்க போகிறேன். இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆனதுனால இந்த மாதிரி Ragi கூழ்லாம் நம்ம சாப்பிட்டோன்னா தான் உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்குங்க. இந்த Ragi கூழ்லாம் செய்கிறது டூ த்ரீ டேஸ் ப்ராசஸ் மாதிரி செய்வாங்க. ஆனால் ஓவர் நைட் சோக் பண்ணி எப்படி செய்கிறதுன்னு தான் உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு நான் பச்சரிசி நொய் எடுத்திருக்கேன். ஒரு கால் கப்புக்கு மேலே எடுத்திருக்கேன். இதை நம்ம கழுவிக்கலாம். இப்போ நம்ம எந்த கப்பில் நம்ம நொய் எடுக்கிறோமோ அதே கப்பில் தான் நம்ம தண்ணி அளந்துக்கணும். நான் ஒரு ஏழு கப் அளவுக்கு தண்ணி அளந்து எடுத்து ஊற்றி பாயில் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நம்ம அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு ராகி மாவை நான் ஓவர் நைட் சோக் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு தண்ணி விட்டு கலந்து வச்சுடுவேன் நைட்டே. இப்போ அரிசி நல்லா வெந்துருச்சுங்க. நொய் அரிசி நொய் வந்து நல்லாவே வேகணும். சாதம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம இந்த கூழை எடுத்து அதோடு கலந்துக்கலாம். இது கூட நம்ம ஒரு நாலு கப் அளவுக்கு தண்ணி கலந்து கலந்துக்கணுங்க. நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா கூழ் செய்ய தெரியாதவங்க கூட நல்லா கூழ் செய்ய முடியுங்க. இப்போ நம்ம கை விடாமல் இதை கலக்கணும். இதை கலக்க கலக்க இது கெட்டிப்பட்டுக்கிட்டே வரும். பாருங்கள், அப்போ இருந்ததுக்கும் இப்போ எந்த மாதிரி அளவுக்கு கெட்டியாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடி விடுங்க. கெட்டியானதுக்கப்புறம் இப்போ நம்ம தொட்டு பார்க்க தண்ணி தொட்டு தொட்டு பார்க்கும்போது தண்ணி மாவு வந்து ஒட்டக்கூடாது. வெல்வெட் மாதிரி இருக்கும் தொட்டு பார்க்கும்போது வழுவழுன்னு. அப்போது கூழ் ரெடி ஆயிடுச்சுங்க. இல்லைன்னா கரண்டியில் எடுத்து இந்த மாதிரி கையில் எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி உருண்டு திரண்டு வரும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு கூழ் எடுத்து பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு அதுக்கு தேவையான உப்பு, அதுக்கப்புறம் தயிர், அதுக்கப்புறமா வந்து தண்ணி, நமக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் புளிச்ச தயிராக நீங்கள் சேர்த்திங்கன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் கூழுக்கு. இது கூடவே நான் கொஞ்சம் ஆனியனை மேலே போட்டு நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை நம்ம களியாக கூட சாப்பிட்லாம். கொஞ்சம் நேரம் கழித்தா அது நல்லா கெட்டிப்பட்டுரும். இப்போ நம்ம இதை களியாக லன்ச் டைமில் கூட சாப்பிட்லாம். இதுக்கு நான் ஃபிஷ்ஷு, அதுக்கப்புறம் ஆனியன் ரைத்தா, அதுக்கப்புறம் வந்து லெமன் ஊறுகாய், அதுக்கப்புறம் ஃபிஷ் குழம்பு. இப்போ ஃபிஷ் குழம்புல தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.